அனைவருக்கும் வணக்கம். வழிபாடுகளை பற்றி பார்ப்போம். வழிபாடுகள் அப்படிங்கிறது ஏன் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே வந்து நம்ம புரிந்து கொள்ளாமல் இருக்கோம். இப்போ இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய நெறிகளை நாம் பின்பற்றணும். அன்பை பிரதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா ஜீவனிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்கு போகணும், அர்ச்சனை பண்ணணும், பூஜை செய்யணும், அபிஷேக ஆராதனை பண்ணணும், இன்னும் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம ஆர்வம் காட்டுறோம். நம்மை சுற்றி உள்ள உயிர்கள் எல்லாமே இறைவனால் உருவாக்கப்பட்டது. அவர்களை வந்து நம்ம எப்படி நடத்துகிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம உணரலை. வேறு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சிலன்னு சொல்கிறத விட பலன்னு சொல்லலாம். பல ஆன்மீக சொற்பொழிவாளர்களை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அவரை வந்து போய் பார்க்குறோம், அவர் சொல்கிற சொற்பொழிவுகளை கேட்குறோம், அவரோட சொற்பொழிவுகளால் நாம் வந்து அட்ராக்ட் பண்ணப்படுறோம். ஆனால் அவர் சொல்கிற விஷயத்தில் உள்ள உண்மையை புரிந்து கொண்டு அதுபடி நம்ம செயல்படுறது கிடையாது. அவருக்கு நம்ம ஃபேன் ஆயிடுறோம். அவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து நம்ம வணங்க ஆரம்பிச்சிடறோம். அவர் சொல்லும் நெறிகளை விட்டு விட்டு அந்த மனுஷனை கும்பிட ஆரம்பிச்சிடுறோம். இது வந்து நம்மள்கிட்ட இருக்க ஒரு பெரிய மிஸ்டேக்கு. எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒரு மெய்யான விஷயத்தை சொல்கிறாருன்னா அதை வந்து நம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும். நம் வாழ்க்கை முறையில் தவறு இருந்தால் அதை திருத்தி கொள்ள வேண்டும். அதற்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அந்த ஆன்மீக குருவை போய் பார்த்தோமா, சொற்பொழிவை கேட்டோமா, வந்தோமான்னு இருக்கணும். அவர் தான் என்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவர் பின்னாடியே நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. தியானம், யோக பயிற்சிகள் இதெல்லாம் செய்வ பல ஆண்டுகளாக நம்ம செஞ்சோன்னா நம் மனதும் நம் உடம்பும் தூய்மைப்படும். நமக்கு புரியாத பல விஷயங்கள் வந்து தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். இதை வந்து எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் பிரைட்டாக ஆயிட்டாங்கன்னா அவங்க தான் கடவுள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எல்லாருமே அந்த பயிற்சிகளை செய்யலாம். எல்லாருக்குமே தெளிவான புத்திகள் கிடைக்கும். எல்லாருக்குமே காட்சிகள் கிடைக்கும். பல புரியாத விஷயங்கள், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பல புரியாத விஷயங்களுக்கு நாம் புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டியதில்லை. தானாகவே பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தானாகவே வரும். இந்த எண்ணங்கள்லாம் நமக்கு தானாகவே வரும். அது மாதிரி நம்ம செயல்படணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சொற்பொழிவாளர்களையே தெய்வமாக நினச்சிக்கிட்டு அவங்க பின்னாடி சுற்றுறதை விட்டுருவோம். நம்ம இனிமேலாவது யோசித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.